மதுரை கோவை மாநகரங்களுக்கான பெருநகர தொடர்வண்டி திட்டத்திற்கு நடுவண் அரசு அனுமதி அளிக்க வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என அழைக்கப்படும் தொழில் நகரமான கோவை மற்றும் கோயில் நகரமான மதுரை ஆகிய மாநகரங்களுக்கு பெருநகர தொடர்வண்டி சேவையை தொடங்குவதற்காக விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்து கடந்த 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தமிழ்நாடு அரசு நடுவண் அரசுக்கு அனுப்பியுள்ளது. அதனைத் தொடர்ந்து கூடுதல் ஆவணங்களை இணைத்து அனுப்புமாறு திட்ட அறிக்கையை நடுவண் அரசு திருப்பி அனுப்பிய நிலையில் கூடுதல் ஆவணங்களுடன் திருத்தப்பட்ட விரிவான திட்ட அறிக்கையை கடந்த ஆண்டு நவம்பரில் தமிழ்நாடு அரசு மீண்டும் அனுப்பியது. மேலும் எப்படியும் இந்த இரண்டு பெருநகர தொடர்வண்டி திட்டங்களுக்கும் ஒப்புதல் கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையில் நிலம் கையகப்படுத்துவது போன்ற பூர்வாங்க பணிகளையும் தமிழ்நாடு அரசு தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் பெருநகர தொடர்வண்டி கொள்கை 2017இன் படி 20 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் தொகை உள்ள நகரங்களில்தான் பெருநகர தொடர்வண்டி சேவை செயல்படுத்தப்படும் என்று நடுவண் அரசின் நகர்ப்புற மேம்பாட்டு அமைச்சகம் கூறியுள்ளது. 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி கோவையின் மக்கள் தொகை 15.9 லட்சம், மதுரையின் மக்கள் தொகை 15 லட்சம் என கூறி முன்மொழிவுகளை நிராகரித்து கடந்த 14ஆம் தேதி நடுவண் அமைச்சகம் திருப்பி அனுப்பியுள்ளது. அதே சமயம் இதே அளவு மக்கள் தொகையுள்ள உத்தரப்பிரதேசத்தின் ஆக்ரா மற்றும் கான்பூர், மகாராஷ்டிராவின் நாக்பூர் மற்றும் புனே, பீகாரின் பாட்னா மற்றும் போபால், மத்திய பிரதேசத்தில் இந்தூர், குஜராத்தில் சூரத் போன்ற நகரங்களுக்கு அந்நகரங்களின் முக்கியத்துவம் கருதி பெருநகர தொடர்வண்டி சேவை தொடங்க அனுமதிக்கப்பட்டுள்ளது. அதேபோல்தான் மதுரை கோயில் நகரமாகவும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நகரமாகவும் 3 தமிழ்ச்சங்கங்கள் மற்றும் தென் மாவட்டங்களுக்கு மாற்று தலைநகரை போலவும் திகழ்கிறது. கோவை மாநகரம் வளர்ந்து வரும் தொழில் நகரம் மட்டுமல்லாது கொங்கு மண்டலம் மற்றும் மேற்கு மாவட்டங்களின் மையப்பகுதியாகும். எனவே 24 ஆண்டுகளுக்கு முந்தைய மக்கள் தொகை மற்றும் நிகழ்கால சூழல் இவற்றை மட்டும் கருத்தில் கொள்ளாமல் தற்போதைய மக்கள் தொகை அதிகரிப்பு மற்றும் எதிர்கால வளர்ச்சி ஆகியவற்றை கருத்தில் கொண்டும் இந்நகரங்களின் முக்கியத்துவம் கருதியும் இரண்டு மாநகரங்களுக்கான பெருநகர தொடர்வண்டி சேவை திட்டத்துக்கு ஒப்புதல் அளித்து அதற்கான நிதியை விடுவிக்க வேண்டும் என நடுவண் அரசை மருத்துவர் ராமதாஸ் கேட்டுக்கொண்டுள்ளார்.